ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நம்மளோட புது கிரைண்டரில் அந்த எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட்டில் நமக்கு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் முதல்ல தேங்காய் திருவி பார்த்துக்கிறேன். அதுக்காக பிளேட்டை வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த தேங்காய் திருவியை செட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் தேங்காய் திருவ போகிறேன். நான் இந்த மாதிரி திருகிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆச்சு, அதுலேருந்து ஒரு பூ கூட கொட்டவே இல்லை. திருகி தேங்காய் கொட்டவே இல்லை. அப்புறம் கஷ்டப்பட்டு ஒரு அரை மணி நேரம் போராடி இந்த அளவுக்கு தேங்காய் திருகி எடுத்துட்டேன். இன்னமும் அதில் தேங்காய் இருக்குது. ஸோ இன்னமும் எனக்கு ப்ராக்டிஸ் பத்தலை. அதுக்கப்புறம் தேங்காய் அந்த சிரட்டையிலேருந்து காலி ஆகும்போது தான் எனக்கு ஒன்று புரிஞ்சுது. நம்ம திருகும்போது பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் தான் திருகுவோம். அதனால் இதுலேயும் அது சுற்றுறதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம வச்சு திருகணும்னா கரெக்டாக நமக்கு அது செட் ஆகும் அப்படின்ட்டு அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி திருக ஆரம்பித்தேன். இப்போ பாருங்கள், அழகாக திருக வந்துருச்சு. ஸோ நம்ம கிரைண்டரில் தேங்காயை திருவி ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு. ஸோ அடுத்தது நான் திருகிடுவேன் தேங்காய் இதில். ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது. ஓகே, பரவாயில்ல, போக போக நல்லா பழகிடும். ஆனால் அதை சுற்றி பாருங்கள், கிரைண்டரை சுற்றி ஃபுல்லாகவே தேங்காய் செதறிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நம்ம அதை கொஞ்சம் இன்னும் நீட்டாக பண்ணணும். ஓகேவா? இப்போ அந்த செதறின தேங்காயில் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, ஆட்டா நீடிங் அட்டாச்மெண்ட் ஒன்று கொடுத்தாங்களே, அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த மாவு பிசைகிற அந்த அட்டாச்மெண்ட்டை அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு வந்து ட்ரம் தேவைப்படும். அதனால் ட்ரம்மை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலே வந்து அந்த அட்டாச்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். மாவில் தண்ணி சேர்த்ததும் பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப அதிகமான மாதிரி இருந்தது. இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், உப்பு சேர்க்கல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பும் சேர்த்துக்கணும் இதில், ஓகேவா? ரொம்ப நேரம் பார்க்குறேன், அது எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் மாவு பிசைகிற மாதிரியே தெரில. சரி, கை வச்சு தள்ளி விடலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த இன்னொரு அட்டாச்மெண்ட் இருந்தது இல்லையா, ஸ்பேட்டுலா, அதை வச்சு தள்ளி விட்டேன் கொஞ்சம் மாவை. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திரண்டு வந்துச்சு. அந்த ஸ்பேட்டுலா வச்சு தான் கொஞ்சம் தள்ளிக்கிட்டே இருந்தேன். அப்போ கொஞ்சம் நல்லா திரண்டு வந்துச்சு. அப்புறம் அந்த ஒரு கேப்பில் போய் நல்லா மாட்டிக்கிச்சு. அதை எடுத்து விட்டு எடுத்து விட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு மாவு பிசைஞ்சு நல்லா எடுத்துக்கிட்டேன். பார்க்கும்போதே தெரியுது அது இன்னும் நல்லா பிசையணும் மாவுன்ட்டு. சரி, கிரைண்டரை ஆஃப் பண்ணி அதை எடுத்து பார்த்தேன். அப்போ அது இன்னும் நல்லா பிசையணும், கொஞ்சம் ஹார்டாக இருந்தது. சரி, கொஞ்சம் நேரம் ஓட விடலாம் அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் ஓட கிரைண்டரை வந்து ஓட விட்டேன்.
அப்போ அந்த இடத்துல வந்து ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு. சரி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைவோம், அப்போ இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக ஆகும்ல அப்படின்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தேன். அப்பயும் அது ஓடவே இல்லை, அந்த இடத்துல அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு. மாவு நல்லா உருண்டு வரவும் அது அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு. ஸோ நான் அந்த ஸ்பேட்லா வச்சு தள்ளி கூட பார்த்தேன், அது போகலை. அப்புறம் கொஞ்சம் நெஞ்சம் இருந்த அந்த ஒட்டியிருந்த மாவெல்லாம் எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் ஓட்டி பார்த்தேன், அப்பயும் அது ஓடவே இல்லை. சரின்னு கிரைண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை எடுத்துடலான்ட்டு எடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா இது இன்னும் நல்லா பிசையணும், இன்னும் பிசைஞ்சாதான் இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இந்த அளவுக்கு பிசைஞ்சு கொடுத்துருக்கு. நமக்கு தான் இன்னும் ப்ராக்டிஸ் பத்தலைன்னு தெரியல. இந்த மாவு பிசைகிறது மட்டும் நெக்ஸ்ட் டைம் இன்னொரு டைம் நான் பிசைஞ்சேன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்த டைம் நம்ம பிசைஞ்சு பார்க்கலாம். இப்போதைக்கு இப்படி தான் வந்திருக்கு. இதை நான் எடுத்து வச்சுக்கிறேன். Okay, bye.